ஃபேஸ்புக்கில் அதிகாரியிடம் பெண் போல பழகி ரூபாய் ஆறு புள்ளி ஐந்து லட்சம் அபகரித்த ஆசாமி. புதுவை லாஸ்பேட்டையை சேர்ந்த நாற்பத்தி ஆறு வயது தனியார் நிறுவன அதிகாரி ஒருவர் தன் மனைவியை பிரிந்து வாழ்கிறார். அவருக்கு கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்பு ஃபேஸ்புக்கில் கனடா நாட்டை சேர்ந்த ஒரு அழகிய இளம்பெண் அறிமுகமாகி பழகி வந்துள்ளார். மேற்படி லாஸ்பேட்டை நபரும் அந்த பெண்ணிற்கு தன்னுடைய வீடு, கார், அலுவலகம் போன்றவற்றை படம் எடுத்து அனுப்பி வைத்துள்ளார். அந்த பெண்ணும் அவருடைய அலுவலகம், வீடு போன்றவற்றை அனுப்பி வைத்து அவர்களுடைய பழக்கம் நெருக்கமாகவே அந்த பெண் மேற்படி நபருக்கு தங்கச் செயின், வாட்ச், வாசனை திரவியங்கள் போன்றவற்றை பரிசாக அனுப்பி வைக்கிறேன் என்று கூறியுள்ளார். அவர் அனுப்பிய தங்கச் செயின், கடிகாரம், வாசனை திரவியம் போன்ற அனைத்தையும் வீடியோவாகவும் போட்டோவாகவும் எடுத்து மேற்படி லாஸ்பேட்டை இது சம்பந்தமாக இணையவழி போலீசார் பெண் போல பேசி மோசடி செய்த ஆசாமியை வலைவீசி தேடி வருகின்றனர்.